லைஃப்ல வந்து இந்த நாள் வந்து என்னால் மறக்கவே முடியாது.
எங்க அப்பா இறந்த நாள் மறக்க முடியாத நாள். ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட சந்தோஷத்தையோ துக்கத்தையோ எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் அப்பா இல்லை. பெண்ணுக்கு வந்து அப்பாங்கிறது எவ்வளவு பெரிய போன் அப்படிங்கிறது அது ஹஸ்பண்டாலலாம் தீர்க்கவே முடியாத ஒரு விஷயம். சந்தோஷத்துக்கு நிறைய இருக்கு. கல்யாணம் ஆனது, என் குழந்தை பிறந்தது, எனக்கு நிறைய அவார்ட் கிடைச்சது.
வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு டே, அதை நான் அந்த டேக்குள்ள மறுபடியும் போகவே வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது எந்த டே சார்?
நான் பிறந்த நாள் தான்.
Hi ma'am.
Hello,
ma'am இப்போ சின்ன simple question.
Blue tick.
Blue tick, yes ma'am. என்னன்னா லைஃப்ல வந்து இந்த நாள் வந்து என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருந்தாலும் சரி சோகமா இருந்தாலும் சரி, அந்த நாள் வந்து என்னால் லைஃப்ல மறக்கவே முடியாது அப்படின்னா எந்த நாள் சார்?
எங்க அப்பா இறந்த நாள் மறக்க முடியாத நாள். சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு இறந்தாரு.
கரெக்டாக சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு இறந்துருக்காங்க.
ஆ, அதான் மறக்க முடியாத நாள்.
ஸோ ஹாப்பியான டேஸ்னா
ஹாப்பியானது நிறைய செகண்ட்ஸ், நிறைய இயர்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. கல்யாணம் ஆனது, என் குழந்தை பிறந்தது, எனக்கு நிறைய அவார்ட் கிடைச்சது, அப்பப்போ நிறைய விஷயங்கள் லைஃப்ல சந்தோஷத்துக்கு நிறைய இருக்கு. துக்கத்துக்கு எங்க அப்பா அம்மா இறந்ததுதான். அதுல ஸ்பெஷலா எங்க அப்பா இறந்த நாள் வந்து ரொம்பவே, ஏன் சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு.
அது கரெக்டாக சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு
அது மட்டும் இல்லை, சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு இல்லை, முதல் நாள் பார்த்துட்டு நீ வரமாட்டியா அப்படின்னு ஒரு கோச்சுக்குவாங்கல்ல, நீ சொல்லாம போற மாதிரி நம்ம போகும்போது அவர் அழுதுறக்கூடாதுன்னு நம்ம சொல்லாம போறோம், நீ போறியா, என்னை தெரியாம போறியா, அந்த மாதிரி சில அந்த மூமெண்ட்ஸ் வந்து லைஃப்ல மறக்க முடியாது. இப்போ சிரிச்சுட்டு சொல்றோம், பட் அது ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட சந்தோஷத்தையோ துக்கத்தையோ எனக்கு ஒன்று வேணும்னு கேட்கறதுக்கோ அல்லது எனக்கு ஒன்று நடக்குது எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கோ அப்பா இல்லை. ஸோ பெண்ணுக்கு வந்து அப்பாங்கிறது எவ்வளோ பெரிய போன் அப்படிங்கிறது அது ஹஸ்பண்டாலலாம் தீர்க்கவே முடியாத ஒரு விஷயம்.
இந்த ஒரு பாண்டுங்கிறது யாரால ரீப்ளேஸ் பண்ண.
ஏன்னா டக்குன்னு அழுகணும்னாலும் சரி, டக்குன்னு ஓடி போனால் அதில் வந்து எந்த விதமான ஒரு கசப்போ எதுவுமே தோணாது. அவர் குளிச்சிருக்காரா, அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்காரா, வேலை முடிச்சுட்டு வந்திருக்காரா, அதெல்லாம் இல்லை. பட் நம்ம மற்றவங்க கிட்ட எல்லாம் யோசிக்கணும், அவங்க என்ன அது வந்து அப்பா தான். ஸோ அதனால அது மறக்க முடியாத ஒரு இடம்.
ஸோ ஒரு டே வந்து எனக்கு திரும்ப வரவே வேணாம் என் லைஃப்ல, இந்த ஒரு டே வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு டே, அதை நான் அந்த டேக்குள்ள மறுபடியும் போகவே வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது எந்த டே சார்?
நான் பிறந்த நாள் தான். மீண்டும் அது வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு வருஷமும் யோசிப்பேன். என்னோட பிறந்த நாள் மேக்சிமம் நானே மறந்துடணும்னு நினைப்பேன். யாராவது சுற்றி இருக்கவங்க ஞாபகப்படுத்துறது தான்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இல்லை, எல்லாரும் பிறந்த நாளை கொண்டாடணும்னு நினைப்பாங்க, பட் எனக்கு அப்படின்னு தோணுது.
ஏன்னா